சலனம் 387. வீட்டின் பெரியவர்கள் மற்றும் இளையவர்கள் அனைவரும் அமர்ந்திருக்கும் பொழுது அர்ஜுன் தனது அப்பாவோடு வந்தான். வந்தவன் ஆதினியை பார்த்து புன்னகைக்க அவளும் அவனையே தான் பார்த்தாள். ஆனால் அவளிடம் ஆராய்ச்சி பார்வைதான் இருந்தது. ஆடவன் கண்கள் சுருங்கி விரிந்தன. தன்னை பார்த்ததும் எக்ஸைட்மெண்ட் ஆகாமல் தன்னை மேலிருந்து கீழ் பார்க்கும் அவளை அவன் புதிதாய் பார்த்தான். தகப்பனோடு அர்ஜுன் வந்ததை கண்டதும் பெரியவர்கள் வரவேற்க ஈஸ்வர், வாங்க சார், வா அர்ஜுன் என்று மரியாதை நிமித்தமாய் வரவேற்றார். தீரன் அர்ஜுனை கண்டு, ஹாய் ப்ரோ, நீங்களும் இங்கதானா? என்ன நான் பார்க்குறப்பெல்லாம் கட்டோடு இருக்கீங்க? அவன் கைகளிலும் பேண்டேஜ் இருக்க தீரன், அந்த பக்கம் மட்டும் என்னவாம், இதெல்லாம் வீர தழும்புகள் என்று புன்னகைத்துவிட்டு ஈஸ்வரின் அருகே போய் அமர, என்ன அர்ஜுன், காயமெல்லாம் சரியாயிடுச்சா? வரேன்னு சொல்லவே இல்லை. நீங்க அன்னைக்கு வர சொன்னீங்க, அதான் வந்துட்டேன். அர்ஜுனின் அப்பா, நீங்க தான் பொண்ணு பார்க்க வர சொல்லியிருந்தீங்கன்னு அர்ஜுன் சொல்லியிருந்தான், அதான் வந்தோம். எங்களுக்கு ஒரு ஸ்கூல் இருக்கு, ஆனா உங்களை மாதிரி உறவுகள் நிறைந்த பேக்ரவுண்ட் எதுவும் இல்லை. அதான் ஒரு முறை எங்க பையனை உங்க பொண்ணுக்கு கட்டி கொடுக்க சம்மதமானு கேட்க வந்திருக்கேன். எல்லோரும் ஈஸ்வரை பார்க்க ஈஸ்வர் அது வந்து என்று சொல்லும் போதே ஏனோ சித்தப்பாவிற்கு இதில் இஷ்டமில்லை. இருந்தாலும் அவர் யாரின் முன்னாலும் அசிங்கப்படக்கூடாது என்று நினைத்த ஆதினி, ஹாய் அங்கிள் என்று அவர்களின் முன்னால் தண்ணீர் கொண்டு வந்து நீட்ட அன்னமும் அஞ்சுவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். கீழே இருக்கும் டம்ளரை கூட மேலே எடுத்து வைக்காதவள் அவள். நான் தான் ஆதினி. அர்ஜுன் அப்பா, உன்னை ஹாஸ்பிட்டலில் பார்த்திருக்கேம்மா. Hi uncle, tea or coffee? பழக்கம் இல்லம்மா. ஈஸ்வர் தன் அம்மாவை பார்க்க அடுத்த நொடியில் அவர் மோர் கொண்டு வந்து வைத்தார். ஆதினி தயாளன் அவரிடம், சார், சித்தப்பா எனக்காக தான் உங்க பையனிடம் பேசியிருக்காங்க. ஆனா இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. ஒரு முறை நான் சொல்லிடுறேன் என்னை பத்தி. சொல்லுமா. எனக்கு ஹார்ட்ல பிரச்சனை இருந்தது, இதுக்காக ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோம். டென்ஷன் ஆனால் மூச்சு விடுறதுல சிரமம் இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்காங்களா? அவன் அர்ஜுனை பார்க்க அவனும் எனக்கு சம்மதம் என்றான். ஈஸ்வருக்கு ஆதனி தானாகவே முன்வந்து இதெல்லாம் பண்ணுவது தற்போது காலத்தை தாமதப்படுத்துவதற்கு என்று புரிந்ததால் ஏனோ அவளின் மெச்சூரிட்டி லெவல் கண்டு மனதால் மெச்சிக்கொண்டான். அர்ஜுன் அப்பா தயாளன் ஜாதகம் கொடுத்தால் ஒரு முறை பார்த்துவிட்டு, நாங்க குடும்பத்தோட வந்து பெண் கேட்கிறோம். ஈஸ்வர் அதியமானை பார்க்க அதை தலையாட்ட இருவரும் பெற்றவர்களை பார்க்க அண்ணம் ஜாதகத்தின் பிரதியை எடுத்து வந்து கொடுத்தார். ஈஸ்வர் அர்ஜுன் அப்பாவிடம், உங்களுக்கு போலீஸ் விஜய் பத்தி ஏதாவது தெரியுமா? என் ஒய்ஃபோட அக்கா பையன், எனக்கு மகன் முறை. ஈஸ்வர் அர்ஜுனை பார்க்க அர்ஜுன் மௌனமாய் அமர்ந்திருந்தான். ஈஸ்வர், என்ன அர்ஜுன், நீ எதுவும் பேசாம இருக்க? சார், நான் உங்களை பத்தி என்னமோ நினைச்சிருந்தேன். ஆனா நீங்க அக்கு வேற ஆணி வேற அறிஞ்சிருக்கீங்க.
அவர் என் அண்ணான்னு போன வருஷம் வரைக்கும் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அவர் என்னோட சித்தப்பா. எனக்கு லாஸ்ட் இயர் தான் தெரியும். அர்ஜுன் அப்பா வேகமாய், யாருடா சித்தப்பா, யாரை பத்தி பேசுற நீ? அவர் உங்க தம்பிங்கப்பா, நாச்சிமுத்து அவரின் கடைசி பையன். அவன் கூட உனக்கு என்ன உறவு? இது தெரிஞ்சா நீ முதல்ல அவனை விட்டு தள்ளி தானே இருந்திருக்கணும் என்று கோபமாய் அவர் மகனை பார்க்க, அவர் நல்லவர் என்று ஈஸ்வருக்கு தெரியும். ஈஸ்வர் பார்வை முழுவதும் அர்ஜுன் மேல். மொத்த குடும்பமும் அதிர்ச்சியாகி இருந்தனர் ஆதினை தவிர. அன்னலட்சுமிக்கு உடம்பெல்லாம் நடுங்கியது. ஐயோ, எவ்வளோ பெரிய பாதகனுக்கு என் பேத்தியை கட்டி கொடுத்து நாசம் செய்ய இருந்தேனே என்று ஈஸ்வர் தெரிஞ்சோ நீ ஏன் அர்ஜுன் இதை என்கிட்ட சொல்லவே இல்லை? அவர் என்னிடம் சொல்லும்போது நான் நாச்சிமுத்து பையன் என்று எனக்கே இப்பதான் தெரியும். அவரே மோசமானவர், அவருடைய பையனாக நான் ஏன் இருக்கணும்? இதை பத்தி யோசிக்காத, விட்டுடு என்று சொல்லிவிட்டார். நானும் அதனால் சொல்லல. இது நம்புற மாதிரி இல்ல அர்ஜுன். நான் உங்ககிட்ட சொல்லாட்டியும் அவரை நான் கண்காணிச்சுட்டே தான் இருந்தேன் சார். அவரால் உங்களுக்கு எதுவும் ஆபத்து வந்துடுமோ என்று சொல்லப்போனால் முன்பை விட நான் அவர் கூட தான் அதிகமாக டிராவல் பண்றேன். ஒரு சின்ன பிரச்சனை என்றாலும் முதலாளா உங்களுக்கு நான் துணை இருப்பேன். அர்ஜுன் அப்பா அது பொது இடம் என்று கூட பார்க்கவில்லை. மகனின் கன்னத்தில் ஓங்கி அறைந்து விட்டார். அவன் எதிர்த்து ஒரு வார்த்தையும் பேசாமல், சாரிங்கப்பா, அந்த ரத்தத்தில் இருக்கும் உறவு நமக்கு வேண்டாம் அர்ஜுன். எனக்கு அப்பா என்ற அடையாளத்தை மறைத்து என் அம்மாவை அசிங்கத்தின் மேல் அசிங்கமாய் பொதுமக்களின் பார்வையில் நிறுத்திய அந்த உறவு நமக்கு வேண்டாம். உன் அப்பாவுக்கு இனிஷியல் இல்லாத போது உனக்கேண்டா அவங்க உறவு? இனி நீ அவனைய அண்ணன் என்று சொல்லிக்கொண்டு வீட்டிற்குள் அழைத்து வந்தால் உன் அப்பாவை மறந்துவிடு என்று சொல்லிவிட்டு, மன்னிச்சிடுங்க, உங்க குடும்பத்துல பொண்ணு கட்டுறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும், அதுக்காக தான் வந்தேன். சொல்லப்போனால் இதில் என் சுயநலமும் இருக்கு. இனிஷியல் இல்லாத எனக்கு பின்னாடி ஈஸ்வர் இருக்கார் என்று சொல்லிக் கொள்ளலாம் என்ற ஒரு நம்பிக்கையிலும் தான் நான் இங்க வந்தேன் என்று சொன்னவரின் வார்த்தை சத்தியமான உண்மைகள். ஈஸ்வர் வேகமாய் எழுந்து அவரின் கையை பிடித்து கொண்டு அர்ஜுனை பார்க்க, அவனோ, நீங்க துளி அளவும் என்னை சந்தேகிக்காமல் நம்பலாம் சார். ஈஸ்வர், எனக்கு கொஞ்சம் டைம் வேணும் அர்ஜுன், குறைந்தது ஒரு 20 நாள். துருவன் தீரனிடம், உண்மையாவே மாமா டைம் கால்குலேஷன் அல்லது டைம் மிஷின் எதுவும் வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன் அண்ணா. உங்களுக்கு 30 நாள், அப்போ நீங்க ரொம்ப மோசம்னு நினைச்சிருப்பது போல அவருக்கு 20 நாள் தான், உங்களை விட 10% கம்மி போல. தீரன் திரும்பி, டேய் நீ என் தம்பிடா அண்ணா, ஒரு விஷயத்தில் அர்ஜுன் உங்களை விட மேலானவர். 20 நாள் கழிச்சுதான் அவரை வீட்டுக்குள்ள கூப்பிடுவார் போல. ஆனால் உங்களை உள்ள வச்சு செய்ய போறார். ரொம்ப பாவம்னா நீங்க. நான் மட்டும் தனியா இங்க மாட்டிக்க கூடாதுன்னு தானே உன்னையும் கூட்டிட்டு வந்திருக்கேன். சோ என் சொத்தில் உனக்கும் பங்கு இருக்கும் போல என் வழியிலும் உனக்கும் பங்கு இருக்கு. அதை கண்ட முகிலன், என்ன அண்ணனும் தம்பியும் ஹஸ்கி வாய்ஸில் பேசிக்கிறீங்க?
துருவன் புன்னகைத்து, உங்களுக்கெல்லாம் கேட்கக்கூடாதுன்னு எனக்கே வா வச்சுக்கிறேன் துருவா. நீங்க பொண்ணா இருந்தா கூட இதெல்லாம் பாசிபிள், அதான் பையனா போயிட்டீங்களே. முகிலன், என் மாமா பையன் விருப்பப்பட்டா இப்ப கூட மும்பைக்கு போய் ஒரு ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்துருவேன், உங்களுக்கு ஓகேவா? மகிழ் முகிலன் மண்டையில் கொட்டி பிரியாவுக்கு கால் பண்ணி சொல்லட்டுமா? அவன் கும்பிட போட துருவன், எம்மாடி மகிழரசி, நீ இனிமே இந்த வீட்டின் பட்டத்தரசி. உங்களை கல்யாணம் பண்றதுக்கு சுயம்வரம் நடத்துறீங்க, அதுக்கு எங்க அண்ணா வில் விடுவதற்காக வந்திருக்காங்க. அவருக்கு நீங்க என்ன தர போறீங்க? முகிலன், அவரே வில் மாதிரி தான் வளைந்து நெளிஞ்சு நாலா பக்கமும் கட்டோடு இருக்கார், அவர் எப்படி எந்திரிச்சு வில் விடுவார்? தீரன், ஆல்ரெடி டேமேஜில் தாண்டா வந்திருக்கேன், தயவு செய்து நீ இன்னும் என்ன டேமேஜ் பண்ணாத. வில் விடுவது என்னோட வேலை, அதை நான் எப்படி விடுறதுன்னு நான் பார்த்துப்பேன். நிலவன், ஈஸியா எங்க தங்கச்சிய உங்களுக்கு தூக்கி கொடுத்துட முடியுமா? இதுவும் சுயம்வரத்தின் ஒரு பகுதிதான். மச்சான்களை எல்லாம் சமாளிச்சாதான் எங்க தங்கச்சி உங்களுக்கு. மகிழ் புன்னகையோடு, டேய் அமைதியா இருங்கடா. தீரன், மச்சான்களை எல்லாம் என்னால எளிதா சமாளிக்க முடியும், உங்க தங்கச்சியை தான் சமாளிக்கிறது கஷ்டம் என்று அவளை பார்க்க அவளோ தீரனை கண்டு அடி வாங்க போறீங்க. துருவன் வேகமாய், வேண்டாம் மகிழ், என் அண்ணன் பாடியில் இப்போதைக்கு கட்டுப்போட இடமில்ல, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு, காயமெல்லாம் சரியானதுக்கு அப்புறம் என்ன வேணும்னாலும் பண்ணிக்கோ. தீரன், நீயுமாடா என்பது போல் பார்க்க இளையவர்களின் கும்மாளம் சந்தோஷமாய் ஆரம்பித்தது. ஈஸ்வருக்கு கண்ணிறைந்து போனது. அண்ணம் சாயந்தரம் மறக்காம சுத்தி போடணும் அஞ்சு என்ற மருமகளிடம் சொல்லிக் கொண்டிருந்தார். அர்ஜுன் ஆதினியை மீண்டும் பார்த்தான். அவளும் பார்த்தாள். ஏன் அப்போது ஆராய்ச்சி பார்வை பார்த்தாள் என்று புரிந்தது அவனுக்கு. அவன் அவளிடம் ஆதினி என்றான் எல்லோரின் முன்பாகவும். அவள் எழுந்து, தனியா போய் பேசலாமா அர்ஜுன்? தனியா எல்லாம் பேசுறதுக்கு ஒன்னும் இல்ல, எல்லாரின் முன்னாடியும் சொல்றேன், நீ என்ன சந்தேகப்படாத, கண்டிப்பா நான் தப்பான வழியில் போக மாட்டேன், இது என் அப்பாவின் மீது சத்தியம் என்று அவளிடம் சொல்லிவிட்டு ஈஸ்வரிடம் தலையாட்டிவிட்டு இளையவர்களிடம் பாய் சொல்லிவிட்டு அவரின் அப்பாவோடு கிளம்பி போனான். ஈஸ்வர் இளைஞர்களை பார்த்து, யாருக்கும் ஆஃபீஸ் போற ஐடியா இல்லையா? உங்களுக்கு இந்த மாசம் சம்பளம் வேண்டாமா? முகிலன், சித்தப்பா மகிழ் கல்யாணம். மகிழ் கல்யாணத்தை பத்தி காலையில 6 மணிலிருந்து 9 மணி வரைக்கும் பேசிக்கலாம், ஈவினிங் 7 மணிலிருந்து 9 மணி வரைக்கும் பேசிக்கலாம். ஆனா மிச்ச நேரம் ஆஃபீஸ் டைம். அங்க இதை பத்தி பேச உங்களுக்கு எந்த டைமும் இல்லை. கரெக்டான டைமிங்ல நீங்க ஆஃபீஸ்க்கு போகலனா தீபக் கிட்ட சொல்லி உங்களுடைய சேலரியெல்லாம் கட் பண்ணிடுவேன். வேலையில உங்க மேல எந்த குவைரிஸும் வந்துடக்கூடாது, ஓகே? மகிழ் தன் அகண்ட கண்ணில் கிளம்பட்டுமா என்று கேட்க அவனும் வெளியாலேயே கண்களை மூடி சம்மதம் தெரிவித்தான். அதை கண்ட துருவன், லவ் பற்றி ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில எதுவும் ஸ்பெஷல் ட்ரைனிங் கொடுக்குறாங்களா என்ன ஏண்டா நீங்க படிச்ச ஸ்கூல்ல தான் நானும் படிச்சேன். ஆனா இப்படியெல்லாம் எனக்கு எந்த பொண்ணுகிட்டையும் பேச தெரியலையே. இப்பதானே புரியுது எங்க விழுந்திருக்கீங்கன்னு. இவள் வாய் திறந்து எதுவும் பேச மாட்டான்னு நினைச்சேன். ஆனா கண்ணாலேயே உங்களை கட்டி போடும் வித்தைய நல்லா கத்து வச்சிருக்கா. அதான் என் அண்ணன் மயங்கிட்டார். தீரனின் இதழ்கள் புன்னகைக்க துருவன் தன் மாமாவை பார்த்து கொண்டிருந்தான். ஈஸ்வர மார்பின் குறுக்கே கைகளை கட்டிக்கொண்டு இளைஞர்களை பார்க்க அடுத்த நொடி அவர்கள் மடிக்கணினியை எடுத்துக்கொண்டு LKG குழந்தைகள் ஆசிரியரின் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நடப்பது போல் குடுகுடுவென்று அவரவர் காருக்கு செல்ல பின்னால் வந்த நந்தினி அங்கு வந்து, ஆமா எல்லாரும் ஒரே ஆபீஸுக்கு தான் போறீங்க, அங்க இருந்துதான் வேற வேற பக்கம் போறீங்க, எதுக்கு தனித்தனி கார் யூஸ் பண்றீங்க? பெட்ரோல் பில்லெல்லாம் இனிமே உங்க சேலரியில இருந்து தான் கட் பண்ணுவேன். எல்லாரும் ஒரே கார்ல டிராவல் பண்ணுங்க. இல்ல ஒர்க் ரிலேட்டடா பிரிஞ்சு யாரெல்லாம் சேர்ந்து போறீங்களோ அவங்க ஒரு காரில் டிராவல் பண்ணுங்க. ஆதினி நான் கோயம்புத்தூர், நிலவன் நானும் ஒரு காரில் சேர்ந்து கொள்ள முகிலனும் மகிழும் மற்றொரு காரில் பயணித்தார்கள். சலனம் 388. பள்ளி முடிந்ததும் வீட்டுக்குள் நுழைந்த அன்பு அம்மா என்று ஓடி வந்தான். எதுக்குடா இவ்வளவு அவசரமா ஓடி வர? தீரன் மாமா இங்க வர நாள் இன்னைக்கு தானே. உனக்கு எப்படி தெரியும்? காலையில தீரன் மாமா சொன்னாங்க இன்னைக்கு இங்க வந்துடுவேன்னு, அதான் வந்துட்டாருங்களா? எந்த ரூம்? உங்க அக்காவை விட நீ தான் அவனை ரொம்ப லவ் பண்ற. ஆமாங்கம்மா என்றான் குதூகலத்துடன். நொடியில் குடுகுடுவென்று ஓட அஞ்சு வேகமாய் அவனின் கைப்பிடித்து, அவனுக்கு உடம்பெல்லாம் கட்டு போட்டிருக்கு, இந்த மாதிரி அழுக்கோட போகக்கூடாது, ஸ்கூலுக்கு போயிட்டு கை கால் எல்லாம் கழுவாம போய் அவனை தொட்டா அவனுக்கு இன்ஃபெக்ஷன் ஆயிடும். ஸ்கூல் விட்டு வந்ததும் உன்னோட திங்ஸ் எல்லாம் வைக்க வேண்டிய இடத்தில் வச்சுட்டு குளிச்சுட்டு போய் தான் அவனை பார்க்கணும், சரியா? சரிங்கம்மா என்று ஓடினான் குளியலறைக்கு. குளித்து முடித்து வர அவன் தலையை துவட்டி கொண்டே அஞ்சு அவனுக்கு தங்கள் அலுவலகத்திலிருந்து அவனுக்கென்று அளவெடுத்து தேய்த்த நைட் பேண்ட்டும் டி ஷர்ட்டும் எடுத்து கொடுக்க அவன் அதை உடுத்தி கொண்டே, அம்மா நான் மாமா ரூம் போறேன் பாக்குறதுக்கு, அவன் கெஸ்ட் ஹவுஸில் இருக்கான். அம்மா மாமாவுக்கு எதுக்கு கெஸ்ட் ஹவுஸ்? அது உங்க அப்பா ஏற்பாடு. ஏன் அப்பாவுக்கு மாமாவை பிடிக்கவே மாட்டேங்குது? தப்பு தப்பா புரிஞ்சிக்க கூடாது அன்புக்குட்டி, கெஸ்ட் ஹவுஸில் தங்க வச்சா பிடிக்காதவங்கன்னு அர்த்தமா? நமக்கு ரொம்ப வேண்டப்பட்ட விருந்தாளிகள் எல்லாமே அங்கதான், முக்கியமா அப்பாவுக்கு வேண்டப்பட்டவங்க. இங்க வந்தா எல்லாரையும் அங்கதானே தங்க வச்சிருக்காரு உன் அப்பா. அவன் தலையாட்ட, போயிட்டு அங்கேயே இருந்துடுவியா இல்ல அங்க வருவியா? அக்கா இல்லாம எனக்கு தூக்கம் வராதுங்களே, அதனால வந்துடுவேன். டேய் உங்க அக்காவை கட்டி கொடுத்துட்டா என்ன பண்ணுவ? நானும் அங்க போயிடுவேன். ஏனோ அந்த வார்த்தையில் அஞ்சுவின் முகம் ஒரு மாதிரியாகி, அப்போ உனக்கு அம்மா வேணாமா? அம்மா நான் போகும்போது உங்களையும் தான் கூட்டிட்டு போவேன், நீங்க இல்லாம நான் இருக்க மாட்டேன். ஏனோ அந்த வார்த்தையில் தான் அவளுக்கு உயிரே வந்தது. நெஞ்சில் கை வைத்து கொண்டு, அப்புறம் அப்பாவை என்னடா பண்றது?
அவருக்கு தீரன் மாமாவை பிடிக்காதுமா. நான் எப்படி உங்க கூட தான் இருப்பேனோ அதே மாதிரி அப்பாவும் அவங்க அம்மா கூட இருக்கட்டும். நம்ம கூட்டிட்டு போயிட்டா அப்பத்தா பாவம் இல்லையா? டேய், 10 மாசம் சுமந்து பெத்தது, கடைசி காலத்தில் எங்களை பார்த்துப்பேன்னு நினைச்சா நீ என்னன்னா என்னையும் என் புருஷனையும் பிரிச்சிடுவ போலியே. அம்மா, அப்பா நீங்க இல்லாட்டி கூட பிசினஸ் பார்த்துப்பாரு, அதே அப்பாவை பாத்துக்குவார். அப்பத்தா தாத்தா எல்லாரையும் போய் பாத்துக்குவார். இத்தனை பேரை பாத்துக்கணும் இல்ல, அதனால அவர் இங்க இருக்கட்டும், நம்ம வேணும்னா போகலாம். விளையாட்டு பேச்சாக இருந்தாலும் தன் கணவனை மரியாதை இல்லாமல் பேசுவது அவளுக்கு பிடிக்கவில்லை. இதுவே அவன் மனதில் பதிந்து விடக்கூடாது என்பதால், அன்புக்குட்டி இங்க வா. மா, அப்பாவுக்கு நம்மளை விட்டா வேறு யாரும் இல்ல. எந்த சூழ்நிலையிலையும் அப்பாவை நானே இல்லாட்டி கூட விட்டுடக்கூடாது. அப்பா கண்ணுல ஒரு துளி கண்ணீர் வரக்கூடாது. அதுவும் உன்னால அவர் என்னைக்கும் யார்கிட்டையும் கை கட்டி நின்னுடக்கூடாது, சரியா? தலையாட்டினான். அருணாச்சலம் அங்கே அமர்ந்திருக்க குடுகுடு என்று ஓடி வந்த அன்பு தன் தாத்தாவை கண்டு தாத்தா என்று ஓடினான். வா தங்கம், வண்டியா என்றவர் அவனின் வரவுக்காக தான் பல மணி நேரமாய் அங்கே அமர்ந்திருக்கிறார். தன் பிள்ளைகள், தன் வயது வந்த பேர பிள்ளைகள் கூட தன்னிடம் இப்படி ஓடி வந்து எல்லாம் கொஞ்சினதில்லை. ஆனால் அவன் பள்ளி முடிந்தவுடன் வீட்டுக்கு வந்ததும் எங்கே போனாலும் முதலில் தான் இருக்கும் இடத்தில் ஓடி வந்து ஒரு நிமிடம் பேசிவிட்டு போகும் மழலை என்பதால் அந்த ஒரு நிமிடத்திற்கு அவர் சில மணி நேரங்களை தியாகம் செய்தபடி அமர்ந்திருந்தார். வந்தவன் அவரை கட்டிக்கொண்டு சில வார்த்தைகள் பேசிவிட்டு, தாத்தா மாமா போய் பார்க்க போலாமா? அவன் ரெஸ்ட் எடுக்கணும் இல்ல குட்டி, அதெல்லாம் காலையிலிருந்து எடுத்துருப்பார் தாத்தா. வாங்க மாமா கூட பேசினா ஜாலியா இருக்கும். அருணாச்சலம் அன்புவின் கையை பிடித்து கொண்டு கெஸ்ட் ஹவுஸிற்கு தன் மகள் வழி பேரனை பார்க்க வந்தார். ஐயா, உடம்பெல்லாம் சௌக்கியமா? சௌக்கியம் தாத்தா. அன்பு ஓடி வந்து தீரனை உச்சி பார்த்து, ஏ மாமா உடம்பெல்லாம் கட்டோட வந்திருக்கீங்க? சின்ன காயம்தான் அன்பு குட்டி, அதுவே சரியாயிடும். அருணாச்சலம் பேரனின் கையில் தொட்டு பார்த்து, வயசு பையன் பார்த்து பத்திரமாய் இருக்க வேணாமா? இனி இருந்துக்கிறேன் தாத்தா. என்ன துருவா, எப்படி இருக்க? உங்களுக்கு என் பேரெல்லாம் தெரியுமா? அவன் என்னவோ இயல்பாகத்தான் கேட்டான். ஆனால் அது அவருக்கு வலித்தது. அவன் அவரின் முகம் மாறியதும், ஐயோ தாத்தா, நான் தப்பா கேட்கல, நம்ம அவ்வளவா பேசிக்கிட்டது இல்லல, அதான் என் பேரெல்லாம் தெரியுமான்னு கேட்டேன். நீ தெரியாம கேட்டிருந்தாலும் என் மேல உள்ளது தப்புதான். உங்களையெல்லாம் வந்து நான் பார்த்திருக்கணும். அவ்வளவு பெரிய மனிதன் மன்னிப்பு கேட்டதும் துருவனுக்கும் தீரனுக்கும் ஒரு மாதிரியாகிவிட்டது. நிகழ்கால வாழ்க்கையில் கடந்த கால விஷயங்களை கொஞ்சமும் மறக்காமல் நெஞ்சு நிறைய சுமந்து சுமந்துதான் இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணமாய் போய்விட்டது. பழையதை தூக்கி சுமந்து கொண்டு நடப்பதை ரசிக்காமல் போனதுதான் மிகப்பெரிய தப்பு. உங்களையெல்லாம் இந்த வீட்டில் வைத்து வளர்த்திருக்கணும். நடந்ததை மாற்ற முடியாது. தயவு செய்து பழசையெல்லாம் மறந்து இன்றைக்கான வாழ்க்கையை வாழலாம். தீரன், அதற்காகத்தான் தாத்தா இங்க வந்திருக்கோம். அன்னைக்கு ஈஸ்வர் சொன்னான்ல, வீட்டில் பெரியவங்க சம்மதம் வேண்டும் என்று, அவங்கெல்லாம் வரலையா தாத்தா? அவங்க இன்னும் சரியாகி இந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மனசு வரல.
எங்க அம்மா எனக்கு ஒரு கதை சொல்லுவாங்க. அந்த கதையை நான் இப்போ உங்களுக்கு சொல்லட்டுமா? சொல்லுங்க. ஒரு ஊரில் வாழ்ந்து வந்த அழகான கழுதைக்கு ஒரு பழக்கம் உண்டு. தீரனும் அன்புவும் ஆவலாய் அவரிடம், என்ன பழக்கம்? கழுதைக்கு பொதி சுமக்கும் பழக்கம் உண்டாம். அது தினம்தோறும் தன் வாழ்க்கையில் சந்திக்கும் நல்ல விஷயத்தையும் கெட்ட விஷயத்தையும் எழுதி எழுதி தனது முதுகில் இருக்கும் பையில் போட்டுக்கொண்டே வந்ததாம். இந்த பழக்கத்தை அன்றாட பழக்கம் போல ஆக்கித்தான் செல்லும் இடங்களுக்கெல்லாம் தான் எழுதி வைத்த காகிதங்களையும் சுமந்து கொண்டே சென்றதாம். ஏனோ மனதில் இருப்பதையெல்லாம் காகிதங்களில் எழுதி எழுதி சுமக்க சுமக்க கழுதையின் வேகமும் குறைந்தது. அந்த கழுதையை விலைக்கு வாங்கிய சலவை தொழிலாளி, எதற்காக நீ இப்படி சொல்கிறாய்? உனக்கு நல்ல உணவு தானே நான் தருகிறேன். அதற்கு அந்த கழுதையோ, என் வாழ்க்கையில் நடந்த எல்லா நிகழ்வுகளும் என்னோடு இருக்க வேண்டும் என்று நான் நல்லது கெட்டது எல்லாம் எழுதி வைத்த காகிதங்களையும் சேர்த்து வைத்து சுமக்கிறேன். அதான் வேகம் குறையுது. அவனோ, அதை செய்து உனக்கு என்ன ஆகப் போகிறது? நான் மீண்டும் மீண்டும் வாசிக்கும் போது எனக்கு அதை நினைவில் பதிந்து விடுகிறது. இப்படி நினைவு பக்கத்தில் இருப்பதால் நான் எதையும் இன்றளவும் மறக்கவில்லை. மனிதன் கோபமாய் கழுதையிடம், அழகான நேரம் நாளெல்லாம் இன்னைக்கு மட்டுமே உன் கையில் இருக்கு. இந்த நாளை சந்தோஷமாக வாழாமல் நேற்று நடந்தது முன்பொரு நாள் நடந்ததை நினைத்து இன்றைய நாளை ஏன் கெடுத்துக் கொள்கிறாய்? சுமக்க சுமக்க உனக்கு கணம் தானே கூடியிருக்கு. அதை தூக்கி போடு, உன் வேகமும் அதிகரிக்கும், நீயும் நன்றாவாய். ஏனோ அன்றுதான் கழுதைக்கு புத்தி வந்தது. இப்ப புரியுதா தீரன், நம்ம வாழ்க்கையில் நடக்கும் எல்லா பிரச்சனைக்கும் நம்ம தான் காரணம். சுற்றி இருக்கிறவங்களை காரணம் சொல்லிக்கொண்டே திரிகிறோம் என்று பழசை மறந்து இருந்தால் நம்மளை மாதிரி சந்தோஷமான குடும்பத்தை பார்க்கவே முடியாது என்று அவர் மனம் வருந்தி சொல்ல, துருவன் அவரின் கையை பிடித்து, எங்க பக்கமும் தவறு இருக்கு, இந்த பக்கமும் தவறு இருக்கு, யாராவது ஒருத்தர் இறங்கி வரணும், அதை நாங்களே செய்றோம் என்றுதான் இறங்கி வந்திருக்கிறோம். இனி நம்ம வீட்டில் பிரச்சனை இருக்காது. உங்களின் வருங்கால சந்ததியினரான நாங்கள் சந்தோஷமாக இருப்போம். அருணாச்சலத்திற்கு மனது நிறைந்து விட்டது அவனின் வார்த்தையில். சலனம் 389. அன்பு தீரனின் அருகில் அமர்ந்திருந்தான். சற்று நேரத்தில் தீரன் அலுவலகம் செல்ல முடியாததால் வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலம் தனது நிர்வாக அலுவலர்கள் பற்றி அறிந்து கொள்ள வேண்டி மீட்டிங் ஒன்றை வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலம் ஆரம்பிக்க நேரம் ஒதுக்கியிருந்தான். மீட்டிங் நேரம் ஆரம்பிக்கும் நேரத்தில் துருவன், அண்ணா அன்பு, அன்பு, நானெல்லாம் இதை பார்க்க கூடாதுங்களா மாமா? தீரன், வருங்கால பிஸ்னஸ்மேன், உனக்கு தெரியாம இருக்கலாமா? அவங்க பேசுறது நாங்க பேசுறது எல்லாம் கவனி. ஆனா ஏதாச்சும் டவுட் வந்தா மீட்டிங் முடிச்சிட்டு கேளு. அவன் தலையாட்ட சற்று நேரத்தில் தீரனின் நிறுவனம் சம்பந்தமான மீட்டிங் கூகுள் மீட்டில் ஆரம்பமானது. அவர்களெல்லாம் பேச பேச அன்பு முதன் முதலாக தொழில்துறை மீட்டிங் பற்றி கேட்டுக்கொண்டிருந்தான். ஏனோ அவனுக்கு அந்த மீட்டிங் சலிக்கவே இல்லை.
அந்த சற்று நேரத்தில் கணினி திரையில் பங்கு பெறும் பெரிய அதிகாரிகளின் முகங்கள் தோன்றின. ஒருவரின் குரல் மிருதுவாய், மற்றவர் கொஞ்சம் கடினமாகவும் இருந்தது. அந்த ஒவ்வொரு உரையாடலையும் அன்பு கவனித்தான். அதைவிட நேர்த்தியாக தீரன் பதில் சொல்லிக் கொண்டிருப்பதை அன்புவைப் போல துருவனும் கவனித்துக் கொண்டுதான் இருந்தான். யார் யாரிடம் எப்படி பேசணும் என்று அன்புவின் மனதுக்குள் தீரன் மற்றவர்கள் கேட்கும்போது பதிலளிக்க பதிலளிக்க மற்றவர்கள் அதற்கு தகுந்தாற்போல் பேசுவதையெல்லாம் காணும் போது ஏனோ பின்னொரு காலத்தில் தான் இப்படிதான் வேலை வேலை என்று ஓடணுமோ என்று மனதின் ஓரத்தில் ஓடிக்கொண்டிருந்தது அந்த காட்சி. அந்த கம்ப்யூட்டர் திரையில் பேசிக்கொண்டிருந்தவர்கள் எல்லோருமே வியாபாரம், லாபம், கணக்கு, முதலீடு, பங்கு என சொற்களை அள்ளி கொட்டிய போது அன்பு தன்னைத்தான் பார்த்து கொண்டான். நான் இப்படிதான் மீட்டிங் எல்லாம் பின்னாளில் பார்ப்பேனா, இல்லை பேசுவேனா, இல்லை கேட்பேனா என்று தனக்குள்ளே கேட்டுக்கொண்டான். என்னை யாரும் அதட்டி குரலை உயர்த்தியெல்லாம் பேசினால் நான் கேட்க மாட்டேன். என்னை ஒருத்தர் அதட்டினால் நான் என்ன செய்யணும்? நோவே, அன்புவை யாரும் கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. என்னோட பாணியில்தான், என் தலைமையின் கீழ்தான் எல்லோரும் இருக்கணும் என்று மனதுக்குள் தான் தன் அண்ணாமலை தாத்தாவின் இருக்கையில் அமர்ந்து வருங்கால சிஇஓவாக இருப்பது போல் யோசிக்க ஆரம்பித்தான். சிஇஓவிற்கு அர்த்தமும் தெரியாது. ஆனால் அவன் மனதில் அந்த உயர்வான இடத்தை பிடிப்பதற்கு என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற கேள்வி இப்பொழுது உள்ளுக்குள் எழ ஆரம்பித்தது. அதை கண்கள் மூடி யோசித்து கற்பனை பண்ணி கொண்டிருந்தான். துருவன் அவனை பார்த்து கொண்டு மெதுவாக சிரித்தான். அந்த சிரிப்பில் அன்பு தன் கண்களை திறந்து பார்க்க துருவன், ஏதோ கண்ணை மூடிக்கிட்டு இருந்த மாதிரி இருக்கே, தூக்கம் வருதாடா என்றான் கிண்டலாக. அன்பு, இல்லைங்க மாமா, இதெல்லாம் எனக்கு புதுசு. ஆனா இதெல்லாம் ஒரு நாள் நானும் பண்ணுவேன்ல, அதான் யோசிச்சேனுங்க. தீரன் ஒரு நிமிடம் அவனை பார்த்து பூரித்து போனான். அவன் இதழ்களில் பூரிப்பு. தீரன், உன்ன மாதிரி நானும் ஒரு காலத்தில் இப்படியெல்லாம் கற்பனை பண்ணினவன்தான். நீங்க ஜெயிச்சிட்டீங்களா? ஆல்மோஸ்ட் ரீச் பண்ணிட்டேன். இன்னும் டெவலப் ஆகணும். உன்னோட ஆசை என்ன அன்பு? அண்ணாமலை தாத்தா வந்தாலே எல்லாரும் எழுந்து நிற்பாங்க, என்ன சொன்னாலும் எல்லாரும் கேட்பாங்க. அப்படி ஆகணும்னா? தீரன், அதுக்கு நீ எல்லாம் கத்துக்கணும். முக்கியமா ரெஸ்பெக்ட் பண்ணணும். உன்னிடம் ஒருவர் ஒரு விஷயம் பேசும்போது புதிதாக அவ்விஷயம் இருந்தால் காது கொடுத்து கேட்கணும். இல்லை அவர் அனுபவம் மிக்கவராக இருந்தால் அவரை அப்சர்வ் பண்ணணும். அனுபவம் என்றால் என்னங்க மாமா? காலம் கற்றுத்தரும் பெருங்கலை. அண்ணாமலை தாத்தாவும் உன் அப்பாவுமே உனக்கு கிடைத்த மிகச்சிறந்த அனுபவசாலிகள் தான். அவர்களிடம் கற்றுக்கொண்டால் நீ பின்னொரு நாளில் நிஜமாவே நீ உங்க அப்பாவின் பேரை பெருசாக தூக்கி நிறுத்துவ. அவனோ அதெப்படி ட்ரிபிள் ஏவின் ஓனர் அண்ணாமலை சார் என்ற பேரை மாற்றி ஈஸ்வர் சார் கம்பெனி தான் ட்ரிபிள் ஏ என்று சொல்ல வைக்க ஒரு திறமை வேண்டும். அதுக்கு உண்மையா உழைக்கணும், தெளிவாய் கற்றுக்கணும், அறிவு சார்ந்தவனாக இருக்கணும். துருவன், டேய் உன் அப்பா தாண்டா பிஸ்னஸ் கிங், நீ உங்க அப்பா கிட்ட கத்துக்கோ, எல்லாம் தெரிஞ்சுப்ப என்றவர்கள் அடுத்த மீட்டிங் தயாரானார்கள். மீட்டிங் முடிந்ததும் அன்பு, தீரன் மாமா, எதுக்கு எல்லாரும் உங்ககிட்ட இவ்ளோ கேள்வி கேட்குறாங்க?
என்று ஆர்வமாய் கேட்டான். தீரன் அவன் தோளில் கை வைத்து கொண்டு, அதுதான் பிசினஸ் அன்பு. சந்தேகம் இல்லாம போனா சதுரங்க மாதிரி ஆட்டம் போகும். சந்தேகம் வந்தாதான் புது வாய்ப்பு பிறக்கும். அந்த வார்த்தை அன்பின் மனதில் ஒலித்து கொண்டே இருந்தது. அவன் உள்ளுக்குள் எனக்கும் இப்படி நடக்கணும், நானும் என் கம்பெனியில் தினம் தினம் ஒரு மீட்டிங் நடத்தணும் என்று நினைத்தவன் மனதுக்குள் கனவு கண்டான். பிசினஸ் கிங் மேக்கர் என்னும் கனவு அவனுக்குள் விதையாக முளைக்க தொடங்கியது. சற்று நேரத்தில் தீரனுக்கு ரவி அழைக்க, சொல்லுங்கப்பா, உனக்கு உடம்பு ஓகேவா? இப்ப நீ நல்லா இருக்கியா? நீங்க இல்லாம வீடு நல்லாவே இல்லை என்றார் கவலையாக. எனக்கு உடம்பு ஓகேங்கப்பா, எல்லாம் ஓகே தான், கவலைப்படாதீங்க. நீங்க அங்க என்ன பண்றீங்கன்னு தெரியல தீரா, ஆனா இங்க பிரச்சனை ரொம்ப பெருசு. எதை பத்தி பேசுறீங்க? இப்போ ட்ரம்ப் போட்ட 50% வரியிலிருந்து நம்ம கம்பெனி தப்பிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏனுங்கப்பா? 50% வரியிலிருந்து நம்ம கம்பெனி தப்பிக்கிறது கஷ்டம் தீரா. நம்ம நிறைய ஆர்டர் யூஎஸ்ஏவிலிருந்து தான் எடுத்திருக்கோம். முக்கியமான பொறுப்பில் இருக்கும் ஆட்களுக்கு சம்பளம் அதிகம். அந்த ஆட்களை எல்லாம் வெளியே அனுப்பிவிட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். என்ன பண்ணலாம்? அப்படியெல்லாம் யாரையும் வேலையை விட்டு தூக்க வேண்டாங்கப்பா. கொஞ்சம் பண கஷ்டம் வந்தாலும் அவங்களுக்கு வேலை தர அளவுக்கு அட்லீஸ்ட் ஒரு ஷிஃப்டாவது வைக்கலாம். வேலையை விட்டு தூக்கிட்டா எல்லாருக்கும் கஷ்டம். சேலரி பேசிஸ் ஒர்க்கர்ஸ் இஎம்ஐக்கு என்ன பண்ணுவாங்க? வீட்டு வாடகைக்கு என்ன பண்ணுவாங்க? சீட்டு போட்டிருப்பாங்க, சீட்டு கட்டுவதற்கு பணத்துக்கு என்ன பண்ணுவாங்க? நம்ம கம்பெனியில் வேலை நம்பி பல பேர் பல இடத்தில் கடன் வாங்கி செலவு செஞ்சுட்டு வார சம்பளத்தை கொடுப்பதற்காக காத்துட்டு இருக்கும் போது வேலை இல்லைன்னு சொன்னா அவங்க நிலைமை என்னத்துக்காகும்? தம்பி, அவ்வளவு கடன் வாங்கினா நமக்கு லாபம் கூட இல்லை, ரொம்ப நஷ்டமாகும். நம்ம அடுத்து என்ன பண்றது? ஏதாவது பண்ணலாங்கப்பா, அதை பத்தி நான் யோசிச்சுட்டு தான் இருக்கேன். எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. தலையை ஆட்டியவர் துருவனிடம் சில வார்த்தைகள் பேசி முடித்து, உடம்பு பார்த்துக்கோங்க, டயத்துக்கு சாப்பிடுங்க என்று சொல்லிவிட்டு அவர் போன் அழைப்பை துண்டித்தார். அன்பு மாமா, உங்களுக்கு உங்க அப்பாவை ரொம்ப பிடிக்குமா? அப்பாவை யாருக்கு தான் பிடிக்காம இருக்கும்? அவனோ எனக்கெல்லாம் எங்க அம்மாவை தான் ரொம்ப பிடிக்கும் என்றான் அவ்வளவு காதலோடு. தீரன், அம்மாவோட பாசம் ஏதாவது ஒரு விதத்தில் நமக்கு வெளிக்கொண்டு வந்து காட்டிடுவாங்கடா. ஆனா அப்பாவோட பாசம் வெளியே தெரியாது. எங்க அப்பா காலையிலிருந்து கம்பெனியில் தான் இருக்கார். வயசானாலும் இன்னும் எங்களுக்காக தான் உழைச்சிட்டு இருக்கார். எனக்கு எங்க அப்பானா ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ கஷ்டத்தோட ஏன் நடத்தணும்? நீங்க சொல்றது போல கம்பெனியை இழுத்து மூடிட்டா ஒக்கஸ் எல்லாம் வீட்டுக்கு போயிடுவாங்க. நம்ம கிட்ட வேலை இல்லாட்டி அவங்கள வீட்டுக்கு தானே அனுப்பணுமாமா? நம்மளையே நம்பி இருக்கிறவங்கள வீட்டுக்கு அனுப்பிட்டா அவங்க படுற ஒவ்வொரு கஷ்டத்துக்கும் நம்ம தான் பொறுப்பு. ஹோ, உங்ககிட்ட எத்தனை கம்பெனி இருக்கு? இந்தியா முழுவதும் 150 பிரான்ச்சஸ். 150 என்றால் 150 தானே? துருவன், ஏன் தலைவருக்கு 150 என்று தமிழில் சொன்னா தெரியாதா?
ஒரு தடவை கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன் மாமா. சரிங்க மாமா, நீங்க ரெஸ்ட் எடுங்க, நான் போயிட்டு வரேன் என்றவன் வெளியே வர அங்கே அருணாச்சலம் அமர்ந்திருந்தார். தாத்தா என்று ஓடி வந்தான். என்னோட அறிவுக்குட்டி, வாங்க வாங்க. தாத்தா, நம்ம மொத்தம் எத்தனை கம்பெனி வச்சிருக்கோம்? இவ்வளவுதான் என்று சொல்ற அளவுக்கு இல்லப்பா, நிறைய இருக்கு. ஒரு 200 இருக்குமா? திருப்பூருக்குள்ள 200 பிரான்ச்சஸ் வச்சிருக்கோம் செல்லக்குட்டி. இந்தியா முழுவதும் வேர்ல்டு முழுவதும் எண்ணில் அடங்கா கணக்கில் இருக்கு. அப்ப நம்ம ஆபீஸில் அதிகமா கஷ்டப்படுறது யாரு? எல்லாரும் கஷ்டப்பட்டு தான் உழைக்கிறோம். ஆனா எங்க எல்லாரையும் விட 3 மடங்கு உழைப்பு போடுறது உங்க அப்பா தான். ரெஸ்ட் என்பது அவன் வாழ்க்கையில் இல்லவே இல்லை. உங்களுக்கு உங்க அப்பாவை பிடிக்குமா தாத்தா? யாருக்காச்சும் அப்பாவை பிடிக்காம இருக்குமா? எனக்கு எங்க அப்பாவை ரொம்ப பிடிக்கும். போன வாரம் வரைக்கும் உழைத்தவர். இப்ப கூட உங்க அப்பா கிட்ட அன்றாடம் ஒர்க்கெல்லாம் கேட்டு ஆன்சர் பண்ணுவார். அப்புறம் ஏன் அவர் உருன்னு இருக்காரு? வேலை வேலைன்னு ஓடுறவர். பாவம்டா, அவருக்காக அவர் சந்தோஷமா சிரிச்சதே இல்ல. அப்போ எங்க அப்பாவும் பாவம் தானே, வேலை வேலைன்னு ஓடிட்டு இருக்காரு. பேரனின் தலையை மென்மையாக வருடி, ரொம்ப பாவம் அவன். நாள் முழுவதும் அன்றைக்கு எந்த கம்பெனிக்கு போய் பார்க்கணும் என்று லிஸ்ட் போட்டு மாதத்தில் எல்லா கம்பெனிக்கு போறான், அலைகிறான். அவனுக்குன்னு ஓய்வே இல்லை. பாவம் என் மகன். அவரு எங்க அப்பா தாத்தா. அவன் நெற்றியில் முத்தமிட்டு, சரி உன்னாப்பன். அவனும் அலைஞ்சா அப்பாவுக்கு காலெல்லாம் வலிக்கும்ல. ஓய்வில்லாமல் ஓடும் அந்த கால்களுக்கு வலிக்காம இருக்குமா? அப்பாவுக்கு கால் வலிச்சா நீ அவனுக்கு அம்மிக்கெல்லாம் விடணும். நான் ஒன்னும் ஸ்லேவ் இல்லைங்களே தாத்தா, மற்றவங்க கால் பிடிக்க யார் காலையும் எதுக்காகவும் பிடிக்க கூடாதுன்னு நீங்க தானே சொல்லி கொடுத்திருக்கீங்க. கடவுளை எப்படி விழுந்து வணங்குகிறோமோ அதே மாதிரிதான் பெற்றவர்கள். இந்த உலகத்தில் கடவுளால் எல்லாம் வீட்டிற்கும் நேரடியாக சென்று எல்லோரின் தேவைகளையும் கவனிக்க முடியாது என்பதால் தான் படைக்கும் தெய்வமான ஈசன் தன் ரூபத்தை ஆணாகவும் பெண்ணாகவும் மாற்றி தன் தந்தை என்னும் வடிவில் பெற்றவர்களாக அனுப்பி வைக்கிறார். நேரில் பார்க்காத கடவுளையே நம்ம மனதார கும்பிடும்போது நம்ம நேரில் பார்க்கும் தெய்வங்கள் தான் நம் பெற்றோர்கள், நமக்கு உதவி பண்ணும் உறவினர்கள், நண்பர்களையே நம்ம ஆற தழுவி பாராட்டும் போது நமக்கே நமக்கென்று வாழும் அவர்களின் காலை தொட்டு கும்பிடுவது ஒன்னும் தப்பில்லை அன்பு குட்டி. அது நீ செய்த புண்ணியம் தங்கம். உலகத்தில் அன்புவை அன்பால் கட்டி போட முடிந்த வல்லமை அருணாச்சலத்திற்கு உண்டு. அவரின் வாக்கியங்களை எல்லாம் வேத வாக்காக அவன் மனதிற்குள் பதிந்தது. அந்த நேரம் ஈஸ்வர் வாகனம் வீட்டிற்குள் வரவும், சரிங்க தாத்தா நான் போறேன் என்று சொல்லி குடுகுடு என்று ஓடிவிட்டான். ஈஸ்வர் உள்ளே வந்ததும் அங்கே இருந்த சோஃபாவில் அமர்ந்து கண்களை மூடி அந்த அகண்ட சோஃபாவில் சாய்ந்து அப்பாடா என்று மூச்சு விடும் போது தூரமாய் நின்று பார்த்த அன்பு வேகமாய் அருகில் வந்தான். வந்தவன் அப்பா என்றதும் குரல் கேட்டு நிமிர்ந்த ஈஸ்வர் அருகில் வந்த மகனை பார்த்து ஆச்சரியமாய், என்னப்பா? அவன் அவரையே பார்க்க, என்ன அன்பு, சும்மா பார்த்தேனுங்கப்பா. சொல்லுப்பா, என்ன விஷயம், ஏதாச்சும் வேணுமா? அவனோ, நம்ம கம்பெனியில் நிர்வாகம் சரியா போகுதுங்களாப்பா? பரவாயில்லையே, கம்பெனி பற்றியெல்லாம் பேசுற என்ற மகனின் தலையை மென்மையாக வருடி, இப்போதைக்கு சரியா போகல. அந்த தொடுதல் ஏனோ அன்புவிற்கு என்னமோ பண்ணியது. பின், அப்பா நம்ம கிட்ட எவ்வளவு கம்பெனிஸ் இருக்கு? கண்டிப்பா உன் கேள்விக்கு நான் பதில் சொல்லிதான் ஆகணும். ஆனா இது சொத்தை பத்தி அறிய வேண்டிய சரியான வயசுல. ஆனா இன்னொரு நாள் கண்டிப்பா சொல்றேன். அவனோ ஏன் என்பது போல பாருக்க. இத இப்போ சொன்னா நீ யார்கிட்டயாவது இயல்பா சொன்னா கூட அது பெருமை பீச்சுவது போல இருக்கும். உனக்கு எப்ப சொல்லணுமோ அப்ப சொல்றேன். உங்களுக்கு உடம்பெல்லாம் வலிக்குதுங்களாப்பா? காலெல்லாம் வலிக்குதுங்களா? அதெல்லாம் வலிக்கல, இங்க வா என்ற மகனை அழைக்க அருகே வந்து ஏனோ அவன் பக்கத்தில் உட்காராமல் சற்று தள்ளி டீசென்டாக அமர்ந்தான். என்கிட்ட ஏதாவது வேணுமா உனக்கு? மறுத்து அவன் தலையை ஆட்ட, அப்ப வேற ஏதாச்சும் கேட்கணுமா? அம்மா வாங்கி தர மாட்டேன்னு சொல்லிட்டாளா? அதெல்லாம் இல்லைங்கப்பா, நான் தீரன் மாமா மீட்டிங் அட்டன் பண்ணும்போது யூஎஸ்ஏவில் ஆர்டர் எடுத்திருக்காங்களாம். அதனால அவங்களுக்கு கம்பெனி ரொம்ப டல்லா போயிட்டு இருக்குன்னு பேசிக்கிட்டாங்க. அதான் நம்ம கம்பெனி எப்படி என்று கேட்டுவிட்டு தன் அப்பாவை பார்க்க சோர்ந்து போய் வந்த ஈஸ்வரின் இதழ்களில் தன் மகனின் கேள்வியை கேட்டு புன்னகை வந்தது. அந்த நேரம் ஈஸ்வரிக்கு போன் மேல் போன் வர ஏனோ பேசாத மகன், தன் அருகே வராத மகன் வந்திருக்கவும் மகனுக்காக வரும் அழைப்பை எல்லாம் தீபக்கிற்கு மாற்றிவிட்டு மகனை அருகே அழைத்து, இப்போ வர்த்தக ரீதியான போர் அமெரிக்காவுக்கும் நமக்கும் நடந்துட்டுருக்கு. நமக்கு கிடைக்கிற லாபமே 5% தான். அதையும் டாக்ஸ் முன்னாடியே கட்ட சொல்லிட்டா நமக்கு நஷ்டம் ஏற்படும். நம்ம கம்பெனில நஷ்டமே ஏற்பட்டால் நீங்க டல்லா இருப்பீங்களா? பணங்கிறது எப்பவுமே கவலைக்கான விஷயமே இல்லை. அதுக்கு கவலைப்படவும் கூடாது. அது இன்னைக்கு வரும், நாளைக்கு போயிடும். ஆனா எப்போ நஷ்டம் ஏற்பட்டாலும் அதை சரியாக்கும் வழியை அறிந்திருக்கணும். நஷ்டத்தை லாபமாக்கும் வித்தையை அறிந்திருக்கணும். அதை சரி செய்வது ஒரு நல்ல தொழிலதிபனுக்கு அழகு என்று விலாவரியாக தொழில் ரகசியங்கள் பேச பேச அன்பு அப்படியே சாய்ந்து தன் அப்பாவின் தோளில் விழ அவனை தன் மார்பில் தாங்கி அப்படியே தலையை கோதி கொண்டிருந்தான் ஈஸ்வர். கணவன் வந்து வெகு நேரமாகிவிட்டது, இன்னும் ஆளை காணல என்று வரவேற்பறைக்கு வந்த அஞ்சு அந்த காட்சியை கண்டு துள்ளி குதித்தாள். ஈஸ்வர் வாயில் கை வைத்து, பையன் தூங்குறான். அவளோ இதெல்லாம் வரலாற்றில் பொதித்து வைக்கப்பட வேண்டிய காட்சிகள் என்று சொல்லிக்கொண்டு உள்ளே போய் தனது செல்போனை எடுத்து வந்து அந்த காட்சியை செல்போனில் புகைப்படம் ஆக்கி கொண்டிருந்தாள். என்னடி பண்ற என்று செய்கையாலேயே கேட்க, என் பையனை ஒரு இடத்தில் உட்கார வைக்கிறது கஷ்டம், நீங்க என்னன்னா பக்கத்துல உட்கார வச்சு தூங்க வச்சிருக்கீங்க. உண்மையாவே ஜெகஜால கில்லாடிதான் நீங்க. முதல்ல வீடியோவெல்லாம் டெலீட் பண்ற வேலையை பாரு, இதெல்லாம் இயல்பா நடக்கிறது. இங்க பாருங்க, ஒரு காலத்தில் நானே இல்லாட்டியும் இதெல்லாம் நீங்க பார்த்து ரசிப்பீங்க. அஞ்சு என்றவனின் கண்களில் கோபம் கொப்பளிக்க, அஞ்சு இப்படியெல்லாம் பேசுனா அரைஞ்சு பல்ல கழட்டி கையில கொடுத்துடுவேன், என்ன பேச்சுது என்று கர்ஜிக்க அவளோ பாவமாய் முகத்தை வைத்து, விளையாட்டுக்கு தானே பேசுறேன், இப்ப எதுக்கு எரிஞ்சு விழுறீங்க? விளையாட்டுக்கு கூட நீ இல்லாத ஒரு வாழ்க்கைய என்னால வாழவே முடியாது. மெல்ல கணவனின் அருகே வந்து மகனின் நெற்றியில் முத்தமிட்டு அவனை தூக்கி கொண்டே கணவனின் இதழிலும் முத்தத்தை இட்டு மகளின் அறைக்கு சென்று விட்டாள். இங்கே விஜய் ஆதினியின் புகைப்படத்தை வைத்து அதை ஜூம் செய்து பார்த்து கொண்டிருந்தான்.